மெட்ரோ வாட்டர் துறை அதிகாரிகளே தனியார் ஹோட்டல்லையும் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லையும் கள்ளத்தனமாக விற்று அங்கே சம்பில் கொண்டு பம்பிங் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஏன்னா சென்னையில் வந்து தனியாரில் ஒரு குடம் தண்ணி 15 ரூபா, 40% தான் ஒர்க்கு நடக்கின்றது. நீங்கள் மெட்ரோ வாட்டர் போட்டக்கூடிய அந்த அந்த பைப்புலேயோ அல்லது பாதாள சாக்கடை திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் மெட்ரோ வாட்டர் சார்ந்து தான். அந்த பாதாள யூஜிடின்னு சொல்லுவாங்க, அண்டர் கிரவுண்ட் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அது போடக்கூடிய அந்த பைப் மேலே அந்த மேனுவல் வைப்பாங்களா, அத்தனையுமே வெறும் எம்சென்ட் சிமெண்ட் கிடையாதுங்க. இது வரைக்கும் மெட்ரோ வாட்டர் எம்டி ஆய்வு பண்ணியிருக்காரா இல்லை? ஏன்னா மெட்ரோ வாட்டரில் எந்த பாதாள சாக்கடை திட்டம் எல்லா முடியும் உடஞ்சி தான் கிடக்குது. அப்போ ஆட கெட்ட மரதலைக்கு உடஞ்சி போகுதுங்க. அதாவது இவங்களுக்கு என்னன்னா, ஆட்சி வந்தாச்சு, கொள்ளை அடிப்போம், மக்கள் இப்படி போனால் நமக்கு என்ன, மக்கள் இதெல்லாம் சிந்திக்க போகிறாங்களா, மக்கள் எப்படி கேட்க போகிறாங்களா? ஆகவே
கோடைக்காலம் வந்து தொடங்கியிருக்கு. சென்னை மாநகராட்சி போன்ற பகுதியெல்லாம் வழங்கக்கூடிய அந்த மெட்ரோ தண்ணீர்ன்றது பார்த்தீங்கன்னா, குடிநீர்ன்றது தடையின்றி கிடைக்கப்படுதா சார் இங்க?
அதாவது கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போன்ற கோடை காலங்களில் வந்து நிலத்தடி நீர் ஏரியில டேமிலெல்லாம் இதாகும். அப்போ இவங்க அது கம்மியாகும். அப்புறம் ஆல்ரெடி இவங்க வந்து யூடியூடி சார்பெல்லாம் ரீசைக்ளிங் பண்ணி வாட்டர் சப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதுலேயும் இவங்களுக்கு முடியாட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க குன்றத்தூர், இந்த மாங்காடு, அந்த மலைகள் எல்லாம் எங்கெங்கே இருக்குதோ அந்த மலைகளில் ஆல்ரெடி பல ஆண்டுகளுக்கு முன்னால் வெடி வைத்து அந்த இடத்துல பள்ளமாகி அதில் குளம் போல கூட்டம் மாதிரி ஏரி மாதிரி தண்ணி தேங்கி நிற்கும். அந்த தண்ணியை தான் எடுத்து ஃபில்ட்ரேஷன் பண்ணி அப்படி தான் கடந்த பேர்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த 4 ஆண்டு காலமாக மெட்ரோ வாட்டர் என்ற துறை இருக்குதா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம் என்ன, உள்ளாட்சித்துறையுடைய ஒரு லிங்கு தான் இந்த மெட்ரோ வாட்டரு. சென்னை ஒட்டி சென்னை புறநகர்லேயும் மெட்ரோ வாட்டர் கொடுப்பாங்க. அது மற்ற மாவட்டங்களை பார்த்தா டோல் போர்டு tamilnadu குடிநீர் வடிகால் வாரியம் தான் குடிநீர் கொடுப்பாங்க. அதனால் சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகைக்கு வரக்கூடிய சப்ளிமெண்ட் காப்பி எப்படியோ அதே மாதிரி மெட்ரோ வாட்டர் வந்து உள்ளாட்சித்துறையில் ஒரு சைடு ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு துறை. இந்த துறையில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா ஒவ்வொரு மாநகராட்சியில் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை யூஜிடி திட்டம், பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வர வேண்டும், வாட்டர் சப்ளை கொண்டு வர வேண்டும் என்று உலக வங்கியில் லோன் அந்த கடனை வாங்கி அதுக்கு பேர் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்டு இந்த திட்டம் வந்து 2011க்கு பிறகு தான் நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து நடைமுறைக்கு வந்தது. அதனால தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர்கள்லாம் சேர்ந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு நகராட்சி பேராட்சி, ஒரு நகராட்சி 4 பேராட்சியும் சேர்ந்து மாநகராட்சி அறிவிச்சிட்டோம்னா அந்த மாநகராட்சியை காட்டி 5000 கோடி ரூபா உலக வங்கி லோன் வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு சொல்லணும்னு அவசியம் கிடையாது என்ன நடக்கும்னு. ஸோ இந்த நிலைப்பாடு. இப்போ வந்து சென்னை மாநகராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சப்ளை எல்லோரும் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பாதி வாட்டரையும் மெட்ரோ வாட்டர் துறை அதிகாரிகளே தனியார் ஹோட்டல்லையும் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லையும் கள்ளத்தனமாக விற்று அங்கே சம்பில் கொண்டு பம்பிங் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஏன்னா சென்னையில் வந்து தனியாரில் ஒரு குடம் தண்ணி 15 ரூபா, சென்னையில் பாதி பெரும்பாலும் மக்கள் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் பார்த்தீங்கன்னா பைக்கை எடுத்துகிட்டு போய் தனியார் விற்கிறாங்கள டேங்க் வச்சு விற்பாங்க. அந்த டேங்க் விற்கிற இடத்துல தான் 10 ரூபா 15 ரூபா கொடுத்து தண்ணி வாங்குறாங்க. மெட்ரோ வாட்டரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வளசரவாக்கம் மண்டலம், சென்னை மண்டலத்தை பார்த்தீங்கன்னா 15 மண்டலம் இருக்குது சார். சென்னை மாநகராட்சியில் 15 மண்டலம். அதே மெட்ரோ வாட்டரில் அது ஏரியான்னு ஆக்குறாங்க. 15 ஏரியாக்கள், ஒரு ஏரியா இதுக்கு 3 ஒரு எஸ்சி வச்சு அப்படி 5 எஸ்சிகளாக போட்டு நிர்வாகம் பண்ணுறாங்க. இந்த நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மெட்ரோ வாட்டர் எங்கே கொடுத்தாங்க, என்ன பண்ணுறாங்க? முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்கு மெட்ரோ வாட்டர்லேயே தண்ணி டேங்கை வச்சு ஒரு வயசான அம்மா இருப்பாங்க. காலையும் சாயங்காலையும் அந்த அந்த தண்ணி வர இடத்துல அந்த சைக்கிள் டீப்பை வச்சு ஒட்டி வச்சுருப்பாங்க. இப்போ அதெல்லாம் கேட்டால் தாங்க பாதாள சாக்கடை அந்த பாதாளத்தை மெட்ரோ வாட்டர் பூமியில் பதிச்சு வீடு வீடாக கனெக்ஷன் கொடுக்குறாங்கன்னு அந்த அழைத்தால் இணைப்பு என்ற திட்டத்தை அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தாங்க. அது என்னென்னா ஏழை எளிய மக்களுக்கும் குடிநீர் வரட்டும், நம்ம வந்து கெட்டும்போது அவங்க இன்ஸ்டால்மெண்ட்டில் வண்டி டியூ எப்படி வாங்குவாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி சென்னை மாநகராட்சியில் கடந்த ஆட்சியில் மழைநீர் சேமிப்புக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மழைநீர் கால்வாய் பஸ் ரூட்டு திட்டத்தை கொண்டு வந்து எப்படி பாதி பாதியாக அடித்து சாப்பிட்டு போனாங்களோ அதே மாதிரி மெட்ரோ வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பலாயிரம் கோடி நிதிகள் போகின்றது. அந்த நிதிகளை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா துறை சார்ந்த அமைச்சரின் தம்பி நடத்துகிற கம்பெனியில் இருக்கக்கூடிய கூடியவர்களுக்கான அந்த துறையை தான் இன்றைக்கி மெட்ரோ வாட்டர் இயங்குது. காரணம் என்றால் மெட்ரோ வாட்டர் டிபார்ட்மெண்ட்டில் பொன்னம்பலவனம் ஒரு சி இருந்தார். ஏற்கனவே ஒரு முறை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறேன். பொன்னம்பலவனம் ஒரு சி இருந்தார், ராமசாமின்னு ஒரு சி இருந்தார். இந்த 2 பேரும் ஓய்வு பெற்ற பிறகு கன்சல்டேஷன் எந்த அடிப்படை தகுதி இல்லாமல் அவர்களை அழைத்து கன்சல்டேஷன் பேரை போட்டு அவர்களுக்கு சார்ந்த துறை சார்ந்த அமைச்சரின் உறவில் நடத்தக்கூடிய ஹோட்டல், மருத்துவமனைகள், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் வந்து தண்ணி சப்ளை பண்ணதுக்கான ஒரு நிர்வாகம் தான் இன்றைக்கி மெட்ரோ வாட்டர் துறை இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி மெட்ரோ வாட்டரில் பார்த்தீங்கன்னா 15 ஏரியா இருக்குதுங்க. மண்டலம் மாநகராட்சியில் மண்டலம் சொல்லுவாங்க, மெட்ரோ வாட்டரில் ஏரியான்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 3 ஏரியாவுக்கு ஒரு எஸ்சிகளை நியமிக்கிறாங்க. இது எல்லாமே தண்டையார்பேட்டையில் ஹெட் ஆஃபீஸ் தான் அங்கே ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்குது. அதே போல் மெட்ரோ வாட்டர் சப்ளை பண்ண லாரிகள் பார்த்தீங்கன்னா 600 லாரிக்கு மேலே இருக்குது. இப்போ ஒரு வருஷமாக அவங்க டெண்டரே வச்சா அவங்க கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா தினக்கூலி அடிப்படை மாதிரி ஒரு ட்ரிப்பு லோடு அடித்தோம்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. இப்படி தான் இன்றைக்கி வந்து சென்னை மாநகராட்சியுடைய நிலைப்பாடு போயிட்டுருக்குது. ரெண்டாவது, ஒவ்வொரு மெட்ரோ வாட்டரில் ஏரியா இன்ஜினியர், அப்புறம் அதுக்குள்ள டிஐன்னு சொல்லுவாங்க, அடுத்த வார்டு ஏஇன்னு சொல்லுவாங்க, வார்டு ஏஇ, டிஐ, அப்புறம் ஏரியா இன்ஜினியர். அதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்சின்னு போஸ்டிங் வரும், எஸ்சி அடுத்த சின்னு வரும். இதிலே 10-15 பிரிவு இருக்குது. அதே போல் மெட்ரோ வாட்டரில் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்னு திட்டம் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 கண்காணிப்பு பிரிவில் இருக்கிறாங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன வேலைன்னா, அந்த நிலத்தடி அந்த பைப்பு, நீங்கள் குடிநீருக்குள்ள பைப்பு இணைக்கிறாங்கல்ல, பைப்பு புதைக்கிறது, புதிய பைப்பாக போட்டணும், பழைய பைப்பை மாற்றணும், அப்புறம் வந்து இந்த பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கிறது, இந்த மாதிரி இதில் வந்து ப்ராஜெக்ட் துறையில் தான். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி பொதுப்பணித்துறையில், நெடுஞ்சாலைத்துறை, உள்ளாட்சி அமைப்பில் குவாலிட்டி கண்ட்ரோல் ஒரு போஸ்டிங் இருக்கும். நிதி வரும்போது குவாலிட்டி கண்ட்ரோல் பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே போல் இந்த ப்ராஜெக்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் ஒதுக்காங்க. அந்த அமௌண்ட்லேயும் இன்னைக்கு இந்த கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் மெட்ரோ வாட்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டமும் சரி, மெட்ரோ வாட்டர் சப்ளைலும் சரி, கிட்டத்தட்ட 60% ஊழல் நடக்கின்றது. 40% தான் ஒர்க்கு நடக்கின்றது. நீங்கள் மெட்ரோ வாட்டர் போட்டக்கூடிய அந்த அந்த பைப்புலேயோ அல்லது பாதாள சாக்கடை திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் மெட்ரோ வாட்டர் சார்ந்து தான். அந்த பாதாள யூஜிடின்னு சொல்லுவாங்க, அண்டர் கிரவுண்ட் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அது போடக்கூடிய அந்த பைப் மேலே அந்த மேனுவல் வைப்பாங்களா, அத்தனையுமே வெறும் எம்சென்ட், சிமெண்ட் கிடையாதுங்க. மெட்ரோ வாட்டர் வேலை செய்யக்கூடிய அந்த பாதாள சாக்கடை திட்டத்தில் எங்கேயுமே சிமெண்ட் சாக்கடை கிடையாது. முழுக்க முழுக்க எம்சென்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி பூமிக்கடியில் 3 அடியோ 4 அடியோ தோண்டி செய்யது பாதி, உடஞ்சது உடையாதது, செஞ்சது செய்யாதது பாதின்னு போட்டு பில்லை போட்டு சாப்பிட்டு போகிறாங்களே தவிர இது வரைக்கும் அந்த மெட்ரோ வாட்டர் எம்டி இதுவரையும் ஆய்வு பண்ண கிடையாது. இப்போ மெட்ரோ வாட்டரில் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் வருவாய்த்துறையில் இருந்த துணை ஆணையர் ஒருத்தர் தான் டாக்டர் வினய். அவர் தான் இப்போ வந்து மெட்ரோ வாட்டர் எம்டியாக இருக்கார். இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்களுக்கு சாதகமாக சாங்ஷன் பண்ணிட்டு போயிருக்காங்க தவிர்த்து மெட்ரோ வாட்டரில் வந்து மக்கள் தண்ணியெல்லாம் பெரும்பாலும் மக்கள் எங்கள் ஊரெல்லாம் நாங்கள் தண்ணியை நாங்கள் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிர்வாகம், உள்ளாட்சித்துறையுடைய ஒரு அங்கம் கொண்ட மெட்ரோ வாட்டர் துறை இன்றைக்கு ஊழலுக்குன்னு நேந்தி விட்டு இது யாருக்கும் தெரியாது. எப்படி நீங்கள் கிராமப்புறங்களை வந்து குலதெய்வத்தை, இப்போ கிராம குலதெய்வம் என்பது எல்லா இடத்துலையுமே இருக்காது. அதனால தான் குலதெய்வம் கோயில் நிகழ்ச்சின்னா மாமே மச்சான் குடும்பம் எல்லாமே அந்த கோயிலில் போய் ஆண்டுக்கு ஒரு முறை கடா வெட்டி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வராங்க. அதே போல் பெருந்தெய்வம் சிறுந்தெய்வம் என்பது எப்படியோ அதே போல் மெட்ரோ உள்ளாட்சித்துறையில் ஒரு அங்கம் வகிக்க இந்த மெட்ரோ வாட்டர் துறை மிகப்பெரிய அமௌண்ட் அதில் சாங்ஷன் ஆகுது. அந்த அமௌண்ட்டை முழுக்க முழுக்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் போட்டது மாதிரியும் பழைய பொருளை எடுத்து அதை ரீமேக் பண்ணி புது பொருள் போட்டது போல கணக்கு காட்டுறாங்க. அதே மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஏரியா இன்ஜினியருக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் சென்னை மாநகராட்சியில் இருக்கிற 15 ஏரியா ஜோன்லேயும் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு ஏரியாவில் ஏரியா இன்ஜினியர்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 லட்சம் 10 லட்சம் பேர். இதில் எல்லோரும் வாங்குறதுல ஒரு 70% மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள் பணம் மட்டும் தான் குறிக்கோளாக இருக்கிறாங்க. அதனால் நாட்டையோ நாட்டு மக்களை பற்றி எதை பற்றியும் கவலை கிடையாது. அது சம்மந்தமாக உள்ளாட்சித்துறை அமைச்சரும் அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. ஏன்னா நமக்கு திட்டம் என்ற பிற உதாரணத்துக்கு தாம்பரம் மாநகராட்சியில் 750 கோடி ரூபா பணம் ஒதுக்கியிருக்காங்க. அந்த 750 ரூபா பணம் ஆக்சுவலாக எங்கே ஃபஸ்ட்டில் வேலை வரும்னா பெருங்குளத்தூர் ஏரியாவில் தான் அந்த வேலையை ஆரம்பிக்கணும். அங்கே தான் பள்ளமான இடம் இருக்குது, அங்கே தான் எப்போ பார்த்தாலும் தண்ணி தேங்குற இடம், மழை பெய்யும் போது தண்ணி. ஆனால் அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா பெருங்குளத்தூரில் இந்த திட்டம் கொண்டு போகல, மாறாக மாடம்பாக்கம், செம்பாக்கம் அந்த மாதிரி இன்னொரு ஒரு 3 மண்டலத்தை நோக்கி அவங்க பண்ணுறாங்கன்னா இதன் அர்த்தம் என்னென்னா அதுக்கு மேலே தான். ஏன்னா இந்த சென்னை மாநகராட்சியில் எலக்ட்ரிக்கல் தெருவிளக்கு பராமரிப்பு இருக்குல்ல, அந்த தெருவிளக்கு பராமரிப்பு பார்த்தீங்கன்னா அடியில் கேபிள் தோண்டி தான் அந்த ஒயரை பாதைச்சி அதுக்கு மேலே ஒரு போஸ்ட் பில்லரை வச்சு தான் பண்ணுவாங்க. இதில் என்னென்னா தெப்ட்டு, உதாரணத்துக்கு ஒரு 4 அடி தெப்ட்டு பாலம் தோண்டினா அந்த எடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட்காரங்க 4 அடிக்கு பதிலாக 2.5 அடியாக தோண்டுவாங்க. அப்போ ஒரு அடிக்கு இவ்வளோன்னு காசு கொடுப்பாங்க. அந்த பேமெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது 4 அடிக்கு பதிலாக 2.5 அடி தோண்டும் போது 1.5 அடிக்குள்ள காசு மிச்சம் வந்துடுது. அதே போல் தான் பாதாள சாக்கடை திட்டத்திலையும் அந்த திட்டம் வந்து எவ்வளோ தெப்ட்டு போகணும், எவ்வளோ அடி இருக்கணும். metro ட்ரெயினில் எப்படி பில்லர் கட்டுறாங்களோ அந்த மாதிரி பில்லர் மாதிரி தான் பாதாள சாக்கடை திட்டத்தில் எவ்வளோ சென்டிமீட்டருக்கு எவ்வளோ இருக்கணும், சமசீரான இடங்களாக இருக்கணும், அதில் என்னென்ன குவாலிட்டி வைக்கணும், செங்கல் எப்படி இருக்க வேண்டும், அதுக்குள்ளே மேனுவல் எப்படி இருக்கணும், சிமெண்ட் எப்படி பூசணும், இதெல்லாம் ஓகே பண்ணும்போது மக்கள் வாகனங்கள், மக்கள் நடந்து போகும்போதும் வாகனங்கள் நடந்து போகும்போதும் வாகனங்கள் செல்லும் போதும் அந்த மூடி பாதாள சாக்கடை மூடி இருக்கு பார்த்தீங்களா, மூடி உடஞ்சிடக்கூடாமல் தரமான குவாலிட்டியாக போடணும். நீங்கள் மழை நேரத்தில் பாருங்கள், எங்கேயாவது பாதாள சாக்கடை திட்டத்தில் மழை நேரத்தில் எத்தனையோ பேர் இந்த பாதாள சாக்கடை மூடி திறந்து கிடந்து உடஞ்சி கிடந்து உள்ளே இருந்து இறந்துருக்காங்க. அதே போல் இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, சென்னை மாநகரத்தில் இதுவரைக்கும் மெட்ரோ வாட்டர் எம்டி ஆய்வு பண்ணியிருக்காரா இல்லை. ஏன்னா மெட்ரோ வாட்டரில் எந்த பாதாள சாக்கடை திட்டத்தில் எல்லா முடியும் உடஞ்சி தான் கிடக்குது. அப்போ ஆட கெட்ட மரலைக்கு உடஞ்சி போகுதுங்க, ஜல்லி ஜல்லியாக உடஞ்சி போகுது. ஆகவே மெட்ரோ வாட்டர் துறை வந்து அதாவது இவங்களுக்கு என்னென்னா ஆட்சி வந்தாச்சு, கொள்ளை அடிப்போம், மக்கள் எப்படி போனால் நமக்கு என்ன, மக்கள் இதெல்லாம் சிந்திக்க போகிறாங்களா, மக்கள் எப்படி கேட்க போகிறாங்களா? ஆகவே சென்னையில் மெட்ரோ வாட்டர் துறை அதிகாரிகளுடைய கையாளாத தனத்தினால்தான் இன்று தனியார் தண்ணி விற்கக்கூடியவங்கள்ட்ட போய் சமையலுக்காக ஒரு குடம் தண்ணீர் 15 ரூபா வாங்கக்கூடிய சூழ்நிலை சென்னையில் இருக்குது, நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஏன் மெட்ரோ வாட்டர்னா இதை பற்றி யாரும் வா திறக்குதில்லை. கடந்த ஆட்சியிலாவது மயில் நம்ம வேலை இந்த வெயில் நேரத்தில் போய் ஆய்வு பண்ணாங்க. இந்த முறை எங்கேயும் ஆய்வு இல்லை. ஏன்னா தண்ணி இங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். நன்றாக ஒரு நாளைக்கு 500 லோடு வச்சாங்கன்னா 300 லோடு தான் மக்களுக்கு ஒயிட்டில் போகுது. மீதி லோடு எல்லாமே ப்ரைவேட்டேஷன் தனியார் மருத்துவமனையும் தனியார் ஹோட்டல்களையும் தனியார் அப்பார்ட்மெண்ட்டில் சம்பளம் கொண்டு விட்டுட்டு போகிறாங்க. இது யாரும் கேட்கறது கிடையாது, யாரும் கண்டிக்கிறது கிடையாது. இன்றைக்கி முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்தீங்களா, அமைச்சர்கள் செய்யக்கூடிய அட்டுழியங்களை கூட பார்க்கும்போது அவரே அவ்வளோ இது பண்ணுறாரு. நான் எதுக்கு பொன்முடியை மாற்றினாங்க, எதுக்கு துரைமுருகன் அவர்களை லாகா மாற்றினாங்கன்னா எல்லாமே பாதி அமைச்சர்கள் என்ன பாரு, 90% அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய லாகாக்களில் எப்படி கொள்ளையடிப்பது. இன்றைக்கி நகர்ப்புறத்துறையில் பார்த்தீங்களா வெளியவே சொல்ல வெக்கமாக இருக்குது. நகர்ப்புறத்துறை அமைச்சரின் உறவினர் நடத்தக்கூடிய கம்பெனியில் வேலை செய்கிற அத்தனை பேரும் பிஏக்கள். 5 ரூபா விற்கிற பொருளை 20 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. இன்றைக்கி சாதாரண பேராட்சி மன்றத்தில் எனக்கு அந்த துறையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெட்ரோ வாட்டர், இந்த மெட்ரோ வாட்டரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலும் பார்த்தீங்கன்னா ஏரியா இன்ஜினியர்கள் எல்லாமே 90% அதிகாரிகள் லஞ்சம் கொடுத்து அந்த சீட்டில் உட்காரும்போது வேலையை செய்வாங்களா, அவங்க மக்களுக்கு பணியாற்றுவாங்களா? அப்போ இதெல்லாம் யாருக்கு தெரியுது? அப்போ முதலமைச்சருக்கு இது இப்போ கண்டுபிடிச்சிட்டார் அவர். முதலமைச்சர் கண்டுபிடித்து உள்ளார், சாட்டைகள் எடுத்து உள்ளார், எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முதலமைச்சருடைய நிலைப்பாடு உள்ளது. ஆனால் இந்த ஆட்சி வந்து கடந்த காலத்தில் எப்படி உள்ளாட்சித்துறையால் தான் அதிமுக ஆட்சி கவிழ்ந்ததோ அதே போல் இந்த இப்பொழுதும் நீங்கள் பாருங்க, இன்னைக்கு பல சோசியல் மீடியாக்களில், பல யூடியூப் சேனல்களில், பல முன்னணி பத்திரிகைகளிலும் இதுதான் பேசுகிறாங்க. உள்ளாட்சி துறையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஊழலுடைய ஒரு கருவூலமாக ஒரு நிலைப்பாடு உருவாகி விட்டது. சாதாரண ஒரு நகராட்சியில் ஒரு கமிஷனர் டிரான்ஸ்ஃபர் 1 கோடி ரூபா, ஒரு பில் கலெக்டர் டிரான்ஸ்ஃபர் 3 கோடி ரூபா, ஒரு டிபிஐ டிரான்ஸ்ஃபர் 30 லட்சம் ரூபா, ஒரு எஸ்ஓ டிரான்ஸ்ஃபர் 5 லட்சம் ரூபா. ஒரு பேராட்சி, அதாவது எப்படி அடிக்கிறாங்கன்னா அந்த பேராட்சியெல்லாம் பல அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா டெய்லி கலா கட்டுறது. அப்போ இவங்க எப்படி மக்களை யோசிப்பாங்க? நீங்கள் சென்னையில் ஒன்றும் இல்லை சார், சென்னையில் இன்னைக்கு மெட்ரோ வாட்டர் நிலைப்பாடு என்ன என்பதை கடந்த 4 ஆண்டு காலமாக சென்னை மாநகராட்சிக்கு மெட்ரோ வாட்டர் துறையில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதிகள் என்ன, நடைபெற்ற பணிகள் என்ன, பழைய பொருட்களை மாற்றி புதிய பொருட்களை நீங்கள் என்ன செஞ்சீங்க, புதிய கட்டுமான அந்த பிளம்பிங் ஸ்டேஷன் என்ன கட்டுனீங்க, இதெல்லாம் பார்த்தீங்களா சீனி சக்கரை சித்தப்பா சீட் எழுதி நக்கப்பா என்ற மனநிலை தான் உள்ளது. ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உள்ளாட்சித்துறை என்பது ஒரு மக்களின் ஸ்பைனல் கார்டு, வாழ்க்கைக்கு முக்கியமான நிலைப்பாடு. ஆனால் உள்ளாட்சித்துறை என்று உள்ளாட்சி என்ற பெயரை வைத்து முதலமைச்சர்களை நீங்கள் ஒதுக்கக்கூடிய நிதிகள் மக்களுக்கோ திட்டங்களுக்கோ முறையாக செல்வதில்லை. துறை சார்ந்த அமைச்சர் உறவினர்கள் சேர்ந்து கூட்டுக்கொள்ளை எடுத்து கூட்டு குர்பானி எடுத்து மக்களை அம்போ என்று நடுத்தரில் விட்டு விடுகின்றார்கள். இதை நாங்கள் சொல்லவில்லை, துறை சார்ந்த பல அதிகாரிகளும் கொந்தளித்து போய் உள்ளார்கள் என்பதை மெட்ரோ வாட்டருடைய அலங்கோலத்தையும் சென்னை மெட்ரோ வாட்டர் நடக்கக்கூடிய அட்டூழியங்களையும் இன்று என்னென்ன நடக்கிறாங்க என்பதையும் எல்லாம் மக்கள்கிட்ட சொல்லிக் கொள்வது தான் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு மெட்ரோ வாட்டருடைய தற்போதைய ஒரு மோசமான சூழ்நிலையை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறோம்.